Hi, welcome to T N P S C short channel. So நம்ம இப்போ பார்க்குறது group one prelims two thousand twenty ஃபோருடைய GS தான். ஜென்ரல் ஸ்டடீஸில் ஆல்ரெடி நம்ம polity and history I N M unit eight cover பண்ணிட்டோம். இந்த வீடியோவில் economics, geography, unit nine unit nine and then central and state கவர்மெண்ட்டோட schemes அது எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோலேயே வந்து கவர் பண்ணிடலாம். ஸோ இதில் இருக்க ஃபர்ஸ்ட் கொஷின், பதினைந்தாவது நிதிக்குழுவின் ப பரிந்துரைகளின்படி மாநிலங்களுக்கான ஜிஎஸ்டிபியில் நாலு புள்ளி ஜீரோ சதவீதம் நிதி பற்றாக்குறை அனுமதிக்கப்படும். அதில் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் பின்வரும் துறையை சீர்திருத்துவதற்கு இணைக்கப்படும். ஸோ எந்த செக்டார் பார்க்கும்போது எரிசக்தி துறை, பவர் செக்டார் ரிஃபார்ம். தமிழ்நாடு பேரிடர் மீட்பு மையம் டிஎன்டிஆர்சி ஃபுல் ஃபார்ம் பாருங்கள், Tamil Nadu disaster recovery centre is located at Tiruchirappalli. திருச்சியில் தான் இருக்குது டிஎன்டிஆர்சி. தமிழக அரசின் புதுமை பெண் திட்டம் எதை உறுதிப்படுத்துகிறது? பெண்களுக்கு உயர்கல்வி. ஸோ ஹையர் எஜுகேஷன் காலேஜ் போகிறவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கீம் தான் வந்து புதுமை பெண் திட்டம். இதே வந்து ஆண்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறது வந்து என்னென்னா தமிழ் புதல்வன் திட்டம். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ஆண்டுடன் ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் மூன்றாவது சுற்றில் சுகாதார குறியீட்டின் அடிப்படையில் தமிழ்நாடு மேம்படுத்தப்பட்ட தரவரிசை பிரிவை சேர்ந்ததாகிறது, இம்ப்ரூவ்ட் ரேங்க். மாநிலத்தில் குடும்ப நலன் மற்றும் குழந்தைகள் சுகாதார திட்டங்களை செயல்படுத்த சமூக தேவைகள் மதிப்பீட்டு அணுகு அணுகுமுறை தமிழ்நாடு பின்பற்றுகிறது, கம்யூனிட்டி நீட்ஸ் அசஸ்மெண்ட் அப்ரோச். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மத்திய சுகாதார கல்வி பணியகத்தின் முதன்மை கடமை பல்வேறு பிரிவுகளின் மூலம் சுகாதார கல்வியை ஒருங்கிணைத்து மேம்படுத்துதல். ஆயுஷ் அமைப்பின் குடும்பத்தில் சமீபத்தில் சேர்க்கப்பட்ட முறை யாது? சோவா ரிக்பா. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கல்வி செலவுகளை ஈடு செய்வதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பெண் குழந்தைகளுக்கு வைப்பு தொகையின் ஆறாவது ஆண்டு முதல் வழங்கப்படும் வருடாந்திர ஊக்கத்தொகையின் மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு, option C thousand eight hundred. அரசின் எந்த வீட்டு வசதி திட்டமானது வீடற்ற மக்களுக்கு மட்டுமல்லாத நகர ஏழைகள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்க மக்களுக்கு ஒரு வீட்டை உறுதி செய்தது? பிஎம்ஏயு you scheme, இது central government scheme, prime minister scheme. அடுத்து டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு உதவி எந்த வகை பெண்களுக்கு வழங்கப்பட்டது? விதவை மறுமணம் உதவித்தொகை. கோவிட் பத்தொன்பதுக்கு பிறகு தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நிலை விலையில் எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளது.
பின்வருவனவற்றில் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? டூ அண்ட் த்ரீ பெண்கள் உதவி எண் அண்ட் then cyber crime உதவி எண் இரண்டுமே தவறாக இருக்குது. குழந்தைகள் உதவி எண் ஒன் ஜீரோ நைன் எயிட், கடலோர பாதுகாப்பு உதவி எண் one zero nine three. One and two one and four வந்து கரெக்டாக தான் இருக்குது. டூ அண்ட் த்ரீ மட்டும் நமக்கு எப்படி ராங்காக இருக்குது. தமிழ்நாட்டின் பொது விநியோக திட்டத்தின் குறிக்கோள் உணவு பாதுகாப்பு. வாக்கியங்களை வாசிக்க. இங்கே கொடுத்துருக்கிறத வந்து த்ரீ அண்ட் ஃபோர் மட்டும்தான் வந்து நம்ம கரெக்டாக இருக்குது. தமிழ்நாட்டின் தமிழ் எழுத்தாளர்கள் இத்திட்டத்தின் மூலம் பயனடைகின்றார்கள். என்ன திட்டம்னா கனவு இல்லம் திட்டம். தமிழ் எழுத்தாளருக்கு ஐந்து சென்ட் நிலம் வழங்கப்படும். மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பீட்டில் சேர்க்கப்படாத சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். பிறப்பு வீதம், பர்த் ரேட், அது மட்டும் நமக்கு வந்து அந்த குறியீட்டில் வந்து இருக்காது. அடுத்து கீழ்காணும் தமிழக மாவட்டங்களை கருத்தில் கொள்க. ஸோ இதில் இருக்கிறதுல வந்து குழந்தை வளர்ச்சி குறியீட்டில் முன்னிலையில் உள்ள முதல் மூன்று மாவட்டங்களை தேர்வு செய்க. ஸோ நம்ம டாப் த்ரீல என்னென்ன இருக்குன்னா கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் அண்ட் தூத்துக்குடி. அரியலூர் வரவே வராது அந்த லிஸ்ட்டில், ஓகேவா? So Kanyakumari, Coimbatore and Thoothukudi. Choose the wrong match. Three and four வந்து இன்கரெக்ட். த்ரீ என்ன இருக்குன்னா லக்ஷ்மண் சிங் இலக்கியம், வடிவேல் கோபால் இசை. இது ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ராங்காக இருக்குது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேசிய இளைஞர் கொள்கையின்படி இளைஞர்களை எந்த வயது பிரிவு கருத்தில் கொள்ளப்படுகிறது? பதினைந்து முதல் பத்தொன்பது வயது பிரிவு. ஊழலை எதிர்த்து போராட பின்வரும் நடவடிக்கைகள் இந்திய அரசால் எதிர்க்க எடுக்கப்பட்டது எவை? ஒன் டூ த்ரீ மூணுமே தான் கொடுத்துருக்காங்க. நேரடி பண பணி பரிமாற்றம், பொது கொள் முதலில் இ டெண்டர், குரூப் சி பதவிக்கான ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலை நிறுத்தியது. கீழ்கண்ட வாக்கியங்களை கரு கருதுக, சரியான விடையை தேர்வு செய்க. இங்கே கொடுத்துருக்க நம்ம ஆப்ஷன் த்ரீ மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. ஜி டுவெண்ட்டி இணக்கம் என்ற கோட்பாடானது உள்ளடக்கி இருப்பதும் பிரதிநிதித்துவம் அதன் தலைமைக்கான அடிப்படைகள் ஆகும். G twenty inclusivity and representation is the basis of the presidency. Option three. கூற்று காரணம். கூற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேல் ரத்னா விருது கிரிக்கெட் வீரர் முகமது சமிக்கு வழங்கப்பட்டது. காரணம், இந்த விருதை மத்திய இளைஞர் மற்றும் விளையாட்டு துறை அமைச்சர் அனுராக் தாக்கூர் வழங்கினார். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது ஏ ட்ரூ பி ஃபால்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருது பெற்ற முனைவர் நாராயண் சக்கரவர்த்தி பற்றி தவறான கூற்றை கண்டுபிடிக்கும். இவரை பற்றி இருக்க தவறான கூற்று, அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான பத்மஸ்ரீ விருது மருத்துவத்துறையில் வழங்கப்பட்டது. ஸோ அவருக்கு வந்து மெடிசன் ஃபீல்டுக்கு வந்து கொடுக்கல, அது மட்டும் வந்து இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட். இந்திய புவியியல் ஆய்வு மையம் மேகாலயாவில் எந்த மலையில் பழமையான புதைப்படிவத்தை கண்டறிந்தது? தெற்கு கேரோ மலைகள், சவுத் கேரோ ஹில்ஸ்.
கழிவுப் பொருட்களின் வெப்ப அழிவிலிருந்து உருவாகும் தூசி துகள்களை மின்னிலை விரையூக்கி மூலம் காற்றில் கலப்பதை தடுக்கலாம். அடுத்து மேட்ச் the following. எரிமலை வெடிப்பு, எரிமலை வெடிப்பு பாறை குழம்பு, நமக்கு அதுலேருந்து லாவா வரும். சூறாவளி, கடுமையான காற்று, ஆழி பேரலை, கடலடி நிலநடுக்கம், பிளவு, வறட்சி, பாலை பாலைவனமாக்குதல். ஸோ இது வந்து நமக்கு என்னென்ன இன்சிடென்ட் எது டிசாஸ்டர் என்னன்னு தெரிஞ்சாலே செலக்ட் பண்ணிடலாம். Four one two three. சரளை மண் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? டூ அண்ட் த்ரீ ஒன்லி. இதில் இரும்பு மற்றும் அலுமினியம் சக்தி அதிகமாக உள்ளது. இதில் நைட்ரஜன், பொட்டாசியம் மற்றும் சுண்ணாம்பு குறைவாக உள்ளது. Two one three. பின்வரும் இந்திய நதிகளுக்கும் நதிகளுள் அதிக ஆறு படுகை கொண்டுள்ளது, ஆற்று படுக்கை கொண்டுள்ளது Godavari. So largest river basin வந்து இதில் கோதாவரி. நார்வெஸ்டர் ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவை அசாம் மாநிலத்தில் அசாமிடத்தில் தருகிறது. இங்கே கொடுத்துருக்க ட்ரைப் ஸ்டேட் கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க கரெக்ட்லி மேட்ச் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒன் அண்ட் த்ரீ மொதல் கரெக்டாக இருக்குது. லிம்போ அல்லது லிம்பு சிக்கிம், தோங்காரியா ஒடியா, அது ரெண்டுமே வந்து நமக்கு எப்படி இருக்குது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. Next central government scheme Janani Suraksha Yojana. Janani Suraksha Yojana தொடர்புடைய வாக்கியங்களை கருத்தில் கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும். இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஒன் அண்ட் டூ மட்டும் நமக்கு கரெக்டாக இருக்குது. மகப்பேறு இறப்பு விகிதம் மற்றும் குழந்தை இறப்பு விகிதத்தை குறைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திட்டம் நூறு சதவீதம் மத்திய அரசால் நிதியுதவி. அப்போ நமக்கு வந்து இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இன்வால்வ் ஆகவே இல்லை, ஸ்பான்சர் பண்ணவே இல்லை, central government. One and two மட்டும் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து தீன் தயாள் உபாத்யா கிராம் தீன் தயால உபாத்யா கிராம ஜோதி திட்டம். And then third Pradhan Mantri Swash Bijli Har Ghar Yojana. So இந்த யோஜனால நமக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த நீங்கள் வந்து ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே கொடுத்துருக்குற வந்து இது எதை திட்டங்கள் மூலமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கிராம மின்னணு மயமாக்குதல், ரூரல் எலக்ட்ரிஃபிகேஷன். நமக்கு கிராமத்துலலாம் வந்து இப்போது கரண்ட் இல்லாமல் இருக்கலாம், அதுக்காக கொண்டு வந்த ஸ்கீம் என்னென்னா தீன் தயாள் உபாத்யா கிராம் ஜோதி யோஜனா ஒன்னும், அண்ட் then Pradhan Mantri Swash Bijli Har Ghar Yojana. So நமக்கு ரிப்பீட்டடாக படிச்சிருந்தா இந்த ஸ்கீம்ஸ் தான் வந்து தெரியும். Next eighty ninth two one four மட்டும் not correct. One and three வந்து கரெக்டாக இருக்குது. ஒன் பாருங்கள், R L E G P rural landless employment guarantee programme. So உங்கள் அப்ரிவேஷன் கொடுத்தா கண்டிப்பாக இங்கிலீஷில் தான் பார்த்தாகணும். C R C S R E central scheme for rural employment, ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்குது. தீன் தயாள் அந்தோதியா திட்டம் உருவாக்கப்பட்டது ரெடியூசிங் அர்பன் பாவர்ட்டி, நகரப்புற வறுமையை குறைக்க தான் வந்து இந்த யோஜனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஒரே வரி ஒரே சந்தை ஒரே நாடு என்ற பொன்மொழி எதனுடன் தொடர்புடையது? கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி, ஜிஎஸ்டி. மேட்ச் the following. நிதி கொள்கை, வரி விதிப்பு, பணவியல் கொள்கை, ரொக்க இருப்பு விகிதம், ஆர்பிஐ, நாணயத்தாள்களின் வெளியீடு, கடன் கட்டுப்பாடு, கடன் விநியோகம். Four three one two.
முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகள் எது உண்மை? ஒன் அண்ட் டூ தான் கரெக்ட் கொடுத்துருக்காங்க. விவசாய உற்பத்தியை அதிகரிக்க விவசாயம் மற்றும் நீர்ப்பாசனத்தில் கவனம் செலுத்தப்பட்டது. இது சில மாற்றங்களுடன் ஹாரல்ட் ஹோமர் மாதிரி அடிப்படையாக கொண்டது. ஓகே, நமக்கு மெகலோனோபிஸ்ன்றது வந்து செகண்ட் ஃபைவ் இயர் பிளான் தான் வருவார். ஸோ அப்போ வந்து தேர்ட் வந்து நமக்கு வந்து வராது. ஒன் அண்ட் டூ மட்டும் தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் டே பாருங்கள். National Civil Service Day April twenty one. தேசிய குடிமை பணியாளர்கள் தினம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று. இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து இன்கரெக்ட்லி பேட் என்னென்னு கேட்டிருக்காங்க. டூ அண்ட் த்ரீ வந்து incorrectly paired. So one and four என்னென்னு பார்க்கலாம். உலக தண்ணீர் தினம் World Water Day March twenty two. உலக ஆற்றல் பாதுகாப்பு தினம் டிசம்பர் ஃபோர்டீன் கரெக்டு. அப்புறம் நமக்கு கொடுத்துருக்காங்க சுற்றுச்சூழல் தினமும் எர்த் டேவும் வந்து ராங்காக இருக்குது. ஸோ நடுவில் நமக்கு யூனிட் எயிட்டுக்கு திருக்குறள் அதெல்லாம் இருக்குது. அது நம்ம தனியாக ஒரு செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். திருக்குறள் சங்க இலக்கியம்லாம் வந்து செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு, முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தை பற்றி பின்வரும் அறிக்கையை கவனியுங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்கிறதுல வந்து எது வந்து கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ஒன் அண்ட் த்ரீ மட்டும்தான் வந்து கரெக்டாக இருக்குது. இத்திட்டம் தமிழகத்தால் தொடங்கப்பட்டது. So first first breakfast scheme வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இத்திட்டம் நாட்டிலே தமிழ்நாட்டில் முதல் முறையாகும். Okay, correct. And then B second என்ன சொல்கிறாங்கன்னா மேல்நிலை பள்ளி மாணவர் செயல்படுத்தப்படணும். நமக்கு அது வந்து இப்போது ப்ரைமரி ஸ்கூலுக்கு மட்டும் தான் என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் ஃப்யூச்சரில் வேணால் இது பண்ணலாம். இப்போதைக்கு பார்க்கும்போது நமக்கு டூ வந்து ராங்காக இருக்கும். ஒன் அண்ட் த்ரீ தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ஆற்று படுக்கைகளின் எண்ணிக்கை பதினேழு, seventeen river basins. Match the following. Bauxite bauxite Servarayan Malai, gypsum Tiruchirappalli, இரும்பு சேலம், சுண்ணாம்புக்கல் Coimbatore. Two four one three நமக்கு வந்து டென்த்து புக்லேயே கொடுத்துருப்பாங்க இந்த இன்ஃபர்மேஷன். அடுத்து which is correctly paired, one and three தான் கரெக்ட்லி பேர்ட். ஸோ நம்ம தமிழில் பார்த்தாலும் வந்து இங்கிலீஷில் பார்க்கறது அப்ரிவேஷன் வந்து ஈஸியாக இருக்கும். ஏஐஎம்எஸ், எய்ம்ஸ் சொல்கிறோம் All India Institute of Medical Science, அது கரெக்டாக. N I P C C D National Institute of Public Cooperation and Child Development. So I C D S நமக்கு தெரியும், இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ். இங்கே எனக்கு இன்ஸ்டியூட் கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து ராங்காக இருக்குது. ஸோ ஒன்று ராங்குன்னு தெரிஞ்சிருந்தால் கூட நம்ம என்ன பண்ணோம், ஆப்ஷனை ஒமிட் பண்ணி ரைட் பண்ணிடலாம். டிஐசிஎல், ஸோ இது எதனுடைய தொடர்புடையது? ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, பயோ பார்க், உயிரி பூங்காவுடைய தொடர்புடையது. அடுத்து குரோனாலஜிக்கல் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது three two four one Tamil Nadu பெண்கள் மேம்பாட்டு ஆணையம், அந்த த்ரீ டூ நெக்ஸ்ட் இந்தியாவின் தாய் தயார் செய்க. ஃபோர்த்து தேசிய திறன் மேம்பாட்டு திட்டம், அது லாஸ்ட்டாக ஒன் வாழ்வாதார மேம்பாட்டிற்கான திறன்களை பெறுதல் மற்றும் அறிவு விழிப்புணர்வு. ஸோ என்னென்ன ஸ்கீம் வந்து எப்பப்போ ஸ்டார்ட் பண்ணால் இயர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அடுத்து தமிழகத்தில் துவக்கப்பட்ட அவசர கால பாதுகாப்பு கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அடையாளம் காண்க. நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்.
குடும்ப வன்முறையில் இருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பெண்களுக்கு வன்முறையில்லா வாழ்வதற்காக பாதுகாப்பு. இச்சட்டத்தில் சிவில் மற்றும் கிரிமினல் விதிகள் இருந்தாலும் இது பெண்கள் உடனடி சிவில் தீர்வுகளை பெற அறுபது நாட்கள், அதாவது ரெண்டு மாதம் வந்து என்ன பண்ண மட்டுமே உதவும். நாற்பது வயதுக்கு மேற்பட்ட ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மாதம் ரூபாய் ஆயிரம் மாதமாக வழங்கப்படுகிறது. ஸோ அவங்க எத்தனை இயர்ஸ் மேலே இருந்திருக்கணும்? Forty years. Tamil Nadu அரசு புத்தொழில் கொள்கையை நடைமுறைப்படுத்திய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, two thousand eighteen. Next sustainable development goals U N படி என்ன பண்ணியிருக்காங்க? அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க த்ரீ ஒன் டூ ஃபோர் தான் கரெக்டு. வறுமையின்மை, அப்புறம் பசியின்மை, நல்வாழ்வு, லாஸ்ட் தரமான கல்வி. No poverty, no hunger, good health, quality education. Match the following S L. இங்கே எல்லாமே பாருங்கள், அதோடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டரே வந்து கொடுத்துட்டாங்க டேரெக்டாக. ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கேன். S L P, S L P, statistical language processing எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. G A I generative artificial intelligence, D L deep learning, N C A national centre on A I. இதை மாதிரி இவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க மேட்சிட்டு. One fifty seven. Next one awards. இப்போ ரீசெண்டாக கொடுத்த அவார்ட்ஸ் கேட்டிருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் விருது பே சண்முகம், தந்தை பெரியார் விருது சூப்ப வீரபாண்டியன், காமராஜர் விருது உ பலராமன், தமிழ் தந்தை திருவிகா விருது S Jayaseela Stephen. Four three two one. காந்திஜியின் தண்டி நடைப்பயணத்தை பற்றி த ரொமான்ஸ் ஆஃப் சால்ட் என்ற நூலை எழுதியவர் அனில் தாக்கர். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் புயல் கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் கடுமையான இடியுடன் கூடிய மழையை எதிர்கொண்டது. பலத்த மழைக்கான காரணங்கள் வர்த்தக காற்று மற்றும் அலைகள். ஸோ கொடுத்துருக்க கூற்று சரி, ஏ சரி, காரணம் தவறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் கொசத்தலை ஆற்றில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் மிகவும் பாதிக்கப்பட்ட பறவை spot billed pelican, option A. அடுத்து இங்கே கொடுத்துருக்க சரியாக பொருந்தியுள்ளது மாஸ் மங்கள மங்களையன் மங்கள்யான் திட்டம். ஓகே, இது மட்டும்தான் வந்து கரெக்டான அந்த நமக்கு லான்ச் பண்ணாங்கள அந்த ஸ்கீம். நம்ம சேட்டலைட் லான்ச் பண்ணாங்க, அது மாஸ் மங்கள்யான் தான் வந்து கரெக்டானது, மற்ற எல்லாமே ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸ்டி த்ரீ சரியான வகையிலான பொரு பொருந்ததை தேர்வு செய்க. ஒன் அண்ட் த்ரீ ஹைட்ரஜன் மாற்று ஆற்றல், சூரிய ஆற்றல், நீர் சூடாக்குதல். ஸோ ஒன் அண்ட் த்ரீ மட்டும் இங்கே வந்து கரெக்டாக இருக்குது.
டஃப்லா பழங்குடியினர் இந்தியாவில் எங்கு காணப்படுகின்றனர்? அருணாச்சல் பிரதேஷ். ஸோ இந்த கொஸ்டினை வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கு வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then வெள்ள நடவடிக்கை என்ற சொல்லானது எதனுடன் தொடர்புடையது? பால் உற்பத்தி, operation flood milk production. Find the incorrect pair. Two and four க இன்கரெக்டாக இருக்குது, ஒன் அண்ட் த்ரீ கரெக்டாக இருக்குது. I C T information and communication technology, C I S case informating information software கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சரி, நடுவில் இருக்கிறதெல்லாம் வந்து ஆல்ரெடி பார்த்துட்ருப்போம், இல்லைன்னா வந்து தமிழ் ரிலேட்டடாக இருந்திருக்கும். ஸோ நமக்கு வந்து இங்கே ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. பின்வரும் திட்டங்கள் ஏழை கர்ப்பிணி பெண்களிடையே நிறு நிறுவன ரீதியான பிரசவத்தை ஊக்குவித்து அதன் மூலம் தாய் மற்றும் பிறந்த குழந்தை இறப்பை குறைக்கும் நோக்கத்துடன் செயல்படுகிறது ஜனஜி ஜனனி சுரக்ஷா யோஜனா. ஸோ இதே ஸ்கீமில் மேலே வந்து அந்த யோஜனாவோட நேம் கொடுத்துட்டு என்ன அதோடைய பெனிஃபிட்ஸ்னு கொடுத்தாங்க. இங்கே வந்து பெனிஃபிட்ஸை கொடுத்து அந்த யோஜனா நேம் கேட்டிருக்காங்க. ஸோ ஒரே கொஸ்டின் பேப்பர்லேயே ரெண்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்து match the following three four two one. P M E Vidya digital கல்வியின் வாயிலாக பன்முக முறை கல்வி அணுகுதல். பிஎம் போஷன் சக்தி நிர்மன். ஸோ போஷன் வந்து நமக்கு வந்து ஊட்டச்சத்து தெரியும். அதே மாதிரி வித்யா வித்யாலயம் நம்ம கல்வி. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண ஹிண்ட் எடுத்துக்கலாம். Vidyanjali two point zero two point zero தன்னார்வலர்கள் பள்ளிகளுக்கு சொத்துக்கள், பொருட்கள், உபகரணங்கள் போன்றவற்றை கொடுப்பது. சஃபல் சோதனை அடிப்படை கருத்துக்கள், பயன்பாடு சார்ந்த கேள்விகள், உயர் வரிசை சிந்தனை. ஸோ இங்கே போய் இங்கிலீஷ் வியூ பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் ஒன், பின்வருவனவற்றுள் பயிர் மதிப்பீடு, நில ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்குதல், பூச்சிக்கொல்லிகள் தெளித்தல் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் ஆகியவை குறித்து மத்திய பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அறிவிக்கப்பட்டவை எவை? கிசான் ட்ரோன்கள். கிசான் ராத் என்ற செயலி இதற்காக பயன்படுகிறது. எதற்காகனா வேளாண் பொருட்கள் போக்குவரத்திற்கு, டிரான்ஸ்போர்ட் ஆக்ரோ ப்ராடக்ட்ஸ், அதுக்காக மட்டும்தான். நெக்ஸ்ட் இங்கே வந்து ஜிஎஸ்டிலேருந்து ஸ்டேட்மெண்ட்டு எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டுமே கரெக்டு. விற்பனை முனையில் மத்திய அரசு மத்திய மாநில அரசுகள் வசூல் செய்வது, மத்திய மாநில ஜிஎஸ்டி உற்பத்தி முறையில் விதிக்கப்படுவது. ஒன் அண்ட் டூ ரெண்டுமே கரெக்டு. பற்றாக்குறை நிதியாக்கத்தின் விளைவு என்பது பண அளிப்பு அதிகரிப்பு. நெக்ஸ்ட்டு நிதி ஆயோக் அறிமுகப்படுத்திய சில குறியீடுகள் அவை ஒன் அண்ட் டூ மட்டும்தான். கூட்டு நீர் மேலாண்மை குறியீடு, பள்ளி கல்வி தர குறியீடு. தாண்டகேர் மற்றும் ராத் குறிப்பிடும் வறுமை கோடு அளவு கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? நாற்பது சதவீதம் கிராமம் மற்றும் ஐம்பது சதவீதம் நகரம். ஓகே, சரி, இதோட நமக்கு மறுபடியும் வந்து நம்ம ஆல்ரெடி ஹிஸ்ட்ரி பார்த்துருக்கோம், கவர் ஆகுது. ஸோ இந்த வீடியோ நம்ம என்னெல்லாம் பார்த்துருக்கோம்? Economics, geography, unit nine and schemes related பார்த்துருக்கோம், ஸ்கீம்ஸ்லாம் பார்த்துருக்கோம், கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் கொஷின்ஸும் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வர வீடியோ நம்ம என்ன பண்ணோம்? திருக்குறள் அண்ட் சங்க இலக்கியங்கள், புக்ஸ், ஆத்தர்ஸ் அதெல்லாம் வந்து தனியாக வந்து செப்பரேட் வீடியோ. அது மட்டும் ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் கிட்டே இருக்கா, தனி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.